ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி ரஷ்யா பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த போர் பதற்றமான சூழ்நிலையில் இந்த பயணத்திற்கான காரணம் என்ன, முழு விவரங்கள்?
ஈரான் மீது அமெரிக்கா ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து முன்னெடுத்த நிலையில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அமெரிக்கா அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரும் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. குறிப்பிட்ட அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினமே வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாஸ்கோ வந்து பயணம் செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல் வந்து வெளியாக இருந்துச்சு. அதில் குறிப்பிட்டு மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புட்டினை வந்து சந்திக்க போகிறார். ஏன்னா கடந்த காலங்களிலிருந்து தொடர்ச்சியாக ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா இருக்கக்கூடிய நிலையில் இந்த சந்திப்பு வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்டு இந்த மத்திய கிழக்கு பகுதியில் வந்து சிரியாவுக்கு அடுத்தபடியாக குறிப்பிட்ட இந்த ஈரான் மீது மிக மிக முக்கியமான ஒரு நட்புறவை வந்து ரஷ்யா கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த சந்திப்பு வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனால் இராணுவ ரீதியாக என்ன மாதிரியான ஒரு ஆதரவை ஈரானுக்கு ரஷ்யா வழங்கப் போகுது அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதே போல தொடர்ச்சியாக அந்த எண்ணெய் வளம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது ஈரானும் ஒரு பக்கம் அதிகப்படியான ஏற்றுமதிகளை செஞ்சுட்டு இருக்கு. அதே போல ரஷ்யாவும் வந்து உலக நாடுகள்ல பல்வேறு நாடுகளுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த கச்சா எண்ணெய் சார்ந்த விஷயங்கள் வந்து ஏற்றுமதி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த சந்திப்புக்கு பிறகாக என்ன மாதிரியான நடவடிக்கை, அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு அழுத்தங்கள் வந்து கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற தொடர்பான அறிவிப்புகளை வந்து அடுத்தடுத்ததாக இரண்டு நாடுகள் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.